ஆரோக்கியமான அவல் பாயாசம் இப்படி ஈஸியாக ருசியாக செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு செய்யக்கூடிய இந்த அவல் பாயாசத்தை எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவல் பாயாசம் பண்ணுறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து திராட்சை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இந்த நெய்யில் நல்லா வறுக்கணும். திராட்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா உப்பி கலர் செவந்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி, திராட்சை, இது கூட வந்து தேங்காய் பொடி பொடியாக நறுக்குன தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக தேங்காய் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்து பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தேங்காயோடைய கலர் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து முந்திரி திராட்சை கூட சேர்த்துட்டு அதே நெய்யில் வந்து அவல் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியமான சிவப்பு அவல் வந்து எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் சேர்க்குறத விட சிவப்பு அவல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. வளரும் குழந்தைங்களுக்கெல்லாம் சிவப்பு அவலில் வந்து லட்டு செஞ்சு கொடுங்க, இந்த மாதிரி பாயசம் பண்ணி கொடுங்க. என்ன ரெசிபி செஞ்சு கொடுத்தாலும் சத்து குறையாது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அவலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தூசி குப்பை இருக்கும். அதனால 2 முறை நல்லா நிறைய தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்குங்க. கழுவாமல் சேர்க்க வேண்டாம். கழுவிட்டு சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நெய்யில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ இதில் வந்து பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். பாக்கெட் பாலில் வந்து தண்ணி சேர்க்காம திக்கான பாலை நல்லா காய்ச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து 3 நிமிஷத்துக்கு மட்டும் வேக விடுங்க. 3 நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் வச்சே வேக விடுங்க. ஹையில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு பாலும் வற்றி போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேகாமல் போயிடும். சிம்மில் வச்சு வேகும்போது நல்லா சாஃப்டாக நம்மளுடைய அவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்குவமாக வெந்து வரும். எடைக்கு எடை இந்த மாதிரி கிண்டி விடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போது இப்போது தண்ணியெல்லாம் வத்துன மாதிரி இருக்கும். நம்ம இதில் வந்து தேங்காய் பால் வந்து சேர்க்க போகிறோம். அதனால தான் நான் வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு வந்து பாலும் 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து தேங்காய் பால் சேர்க்கணும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய், சின்ன தேங்காயை ஒரு தேங்காயோடைய பால் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பாலுன்னு இல்லாமல் பாலை வந்து நல்லா புழிஞ்சிட்டு இதில் வந்து சேர்த்துட்டேன். பால் சேர்த்துட்டு மறுபடியும் 1 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க தேங்காய் பால் சேர்க்கும்போது. தேங்காய் பால் பசும்பால் சேர்க்கும்போது இந்த அவல் பாயாசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நல்லா ரிச்சாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல மில்க் மேடு கூட சேர்த்துக்கலாம். இனிப்புக்காக நான் வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேன்.
1.5 கப் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு 2-3 தடவை மட்டும் சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஃபஸ்ட்டே நம்ம வந்து வறுத்த முந்திரி, திராட்சை, தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு எடுத்து குடிச்சு பாருங்கள். அவல் பாயாசம், அதுவும் இந்த சிவப்பு அவலில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெள்ளை அவலை பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி சிவப்பு அவல் பாயாசம் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.